Welcome to Ladoos Kitchen. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடிய அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லட்டூஸ் கிச்சனில் ரொம்பவே டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு side dish recipe தான் பார்க்க போகிறோம். பூரி, சப்பாத்தி, தோசை இதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க இந்த காம்போ. இந்த கிரேவி செய்கிறதுக்கு நான் பச்சை பயிர் தாங்க எடுத்திருக்கேன். ஒரு 2 கப் பச்சை பயிர் எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் வடித்த பிறகு நம்ம ப்ரெஷர் பேனில் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. நம்ம இதை வேக வைக்க போகிறோம், அதனால் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க, அந்த பச்சை பயிர் வேகிற அளவுக்கு. இதில் 2 உருளைக்கிழங்க சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. அந்த தோலோடையே தான் போட்டிருக்கேன். நல்லா கழுவின பிறகு கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து ஒரு 3லேருந்து 4 விசில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேகிறதுக்குள்ளே இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணுங்க. அதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு அரை மூடி தேங்காவை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துருக்குறேங்க. இது கூடவே ஒரு 2 லவங்கம், 2 ஏலக்காய், இது கூட கொஞ்சமாக கடல் பாசி எடுத்துருக்கேங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாங்க. இப்போ பச்சை பயிறு உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா வெந்தாச்சு. இப்போ அடுத்ததாக கிரேவி செய்யலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு மண் சட்டி தாங்க வச்சுருக்கேன். பேன் சூடானோடனே 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே 2 துண்டு பட்டை, 4 லவங்கம் சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. இதில் 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஸ்லைசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம வேக வச்ச பச்சை பயிறு உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒன்று கலந்து விட்ட பிறகு இப்போ இதுக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. நான் 1.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்ததாக இதில் 2 மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி வந்து ஃபைனாக பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை இதில் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம அரைச்ச மசாலும் இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கேற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் 1.5 டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் கெட்டியாக வேணும்னால நான் அப்படியே விட்டு கொதிக்க வைக்க போகிறேங்க. இப்போ நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை போட்டு சூடாக சர்வ் பண்ண வேண்டியதாங்க. சூடான பூரிக்கு சூப்பராக இருக்கும். அதோட சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே செம்மையான ஒரு சைட் டிஷ்ஷுங்க. நான் இந்த கிரேவிக்கு சூடான பூரி தாங்க ரெடி பண்ண போகிறேன். இப்போ பூரி ஒன்று ஒன்றா எண்ணெயில் போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இந்த கிரேவியை சர்வ் பண்ணி சூடாக சாப்பிட போகிறோம். இப்போ பூரியும் ரெடி ஆகிடுச்சு. இது கூட அந்த கிரேவி வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. பச்சைப்பயிறு உருளைக்கிழங்கு வச்சு சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபிங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் வேல்யூபிளான காமெண்ட்ஸை கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video.